Tenali Raman கதைகள் நூத்தி ஐம்பத்தி எட்டு. திசையறியா வணிகன். விஜயநகர பேரரசின் புகழ் பரவி இருந்த காலத்தில் ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து ஒரு பெரும் வணிகன் அரசவைக்கு வந்தான். அவன் மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் ஒரு விசித்திரமான சவாலை விடுத்தான். மன்னா, நான் உலகமெங்கும் சுற்றியவன். என்னிடம் ஒரு அரிய வகை திசை காட்டி கருவி உள்ளது. ஆனால் இந்த பூமி பந்தின் சரியான மையம் எங்கே இருக்கிறது என்பதை உங்கள் அரசவையில் உள்ள யாராவது துல்லியமாக கூறினால் நான் தோற்றதாக ஒப்புக்கொண்டு என் சொத்துக்களில் பாதியை தருகிறேன். தவறினால் நீங்கள் எனக்கு பரிசளிக்க வேண்டும் என்றான். மன்னர் Krishnadevarayar தனது அமைச்சர்களையும் அறிஞர்களையும் பார்த்தார். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொன்னார்கள். காசிதான் மையம், இமயமலைதான் மையம் என்று அவர்கள் வாதிட்டனர். ஆனால் வணிகன், இதை எப்படி நிரூபிப்பீர்கள் என்று கேட்டு அனைவரையும் வாயடைக்கச் செய்தான். இறுதியாக மன்னர் தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் ஒரு பெரிய இரும்பு தடியுடன் அரசவையின் நடுவே வந்து நின்றான். தெனாலிராமன் அந்த இரும்பு தடியை அரசவையின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பலமாக ஊன்றிவிட்டு வணிகனை பார்த்து புன்னகைத்தான். வணிகரே, இதோ நான் தடியை ஊன்றியிருக்கும் இந்த இடம்தான் பூமியின் சரியான மையம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கொண்டு வந்திருக்கும் திசை காட்டியை கொண்டு இது உலகத்தின் மையம் இல்லை என்று நிரூபித்துவிட்டு வாருங்கள். ஒரு அங்குலம் மாறினாலும் நான் தோற்றதாக ஒப்புக்கொள்கிறேன் என்று சவால் விட்டான். வணிகன் திகைத்து போனான். உலகம் முழுவதையும் அளந்து பார்ப்பது என்பது எவராலும் முடியாத காரியம். எங்கே நின்று அளந்தாலும் அந்த இடமே ஒரு வட்டத்தின் மையமாக தோன்றும் என்ற உண்மையை தெனாலிராமன் மிகச் சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்டான். வணிகனால் தெனாலிராமனின் வாதத்தை மறுக்க முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்ட வணிகன் தெனாலிராமனின் அறிவு கூர்மையை பாராட்டினான். மன்னர் Krishna Devarayar தெனாலிராமனுக்கு பொற்காசுகளை வழங்கி கௌரவித்தார். நீதி புத்தி கூர்மையால் எத்தகைய சவாலையும் முறியடிக்க முடியும். நீங்க தொடர்ந்து தெனாலிராமன் கதை வாசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புத்தி கூர்மை வந்துடும். நீங்க எத்தகைய சவாலையும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். அதனால இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.